Welcome to my channel. இன்னைக்கு விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்தை பற்றி பார்க்க போகிறோம். விகிதம்னா ரேஷியோ, விகிதாச்சாரம் அப்படின்னா ப்ரொபோர்ஷன். விகிதம்னா என்னன்னா இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட எண்களுக்கு இடையில இருக்கக்கூடிய ஒரு ஒப்பீடு. அதாவது ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா, ஒரு கூடையில் எலுமிச்சம்பழமும் ஆப்பிள் இருக்குது. என்ன விகிதத்தில் இருக்குன்னா 4 மற்றும் 6. அப்போனா அதை எப்படி நம்ம ரேஷியோவில் எழுதலாம்? 4:6 அப்படின்னு எழுதலாம். இப்போ இந்த ரேஷியோக்கு என்ன மீனிங் அப்படின்னா டிவிஷன் அப்படின்னு அர்த்தம். அப்போது 4/6 அதோட ஆன்சர் 2/3ன்னு வரும். அப்போ அதை எப்படி விகிதத்தில் எழுதலாம்? 2:3. விகிதாச்சாரம் அப்படின்னா இந்த ரெண்டு விகிதங்களும் சமமாக இருந்துச்சு அப்படின்னா அதை விகிதாச்சாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா எப்படி 6:9 அப்படிங்கிறது ஒரு விகிதம், 8:12 அப்படிங்கிறது ஒரு விகிதம். இந்த ரெண்டு விகிதாச்சாரத்தில் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம எப்படி கால்குலேட் பண்ணலாம்? 6/9ஓட ஆன்சர் என்னது? 2/3. 8/12ஓட ஆன்சர் என்னது? 2/3. அப்போ ரெண்டோட ஆன்சரும் சேமாக இருக்குது. அப்போ நம்ம இதை என்ன சொல்லலாம்? விகிதாச்சாரத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.